எல்லோருக்கும் வணக்கம். Sri Ramanujar யாரிடம் தோற்றார்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஒவ்வொரு நாளும் சேரன் மடத்தில் Sri Ramanujar அமுது செய்த பிறகு, அதாவது சாப்பிட்ட பிறகு மிச்ச சாப்பாடு இருக்கும். அந்த மிச்ச சாப்பாட்டை பிரசாதமாக சிஷ்யர்களுக்கு கொடுப்பது வழக்கம். அந்த மிச்சம் வைத்த சேஷம் எனப்படும் பிரசாதம் தமக்கு கிடைக்குமோ என்று மடத்தில் இருக்கும் சிஷ்யர்கள் காத்து கொண்டிருப்பார்கள். ஒரு முறை Sri Ramanujar அந்த பிரசாதத்தை வடுக நம்பிக்கும் கொடுத்தார். அப்போது வடுக நம்பி தன்னுடைய இரு கைகளாலும் வாங்கி சாப்பிட்டு விட்டு தன் தலையில் துடைத்து கொண்டு விட்டார். அதாவது கோவில்களில் பிரசாதம் கொடுத்தால் அதை சாப்பிட்டு விட்டு கை அலம்ப மாட்டார்கள், அப்படியே தலையில் தடவி கொண்டு விடுவார்கள். அதுதான் அந்த பிரசாதத்துக்கு செய்யும் மரியாதை. அதே போல தனது அமுத பிரசாதத்தை வடுக நம்பிகள் மதித்ததை பார்த்து Sri Ramanujar கோபப்பட்டார். உடனே Sri Ramanujar சொன்னார், வடுக நம்பிகளே, முதலில் கையை அலம்புங்கள் என்று சொன்னார். அதற்கு வடுக நம்பிகள் கைகளை அலம்பிக் கொண்டார். அடுத்த நாள் ஸ்ரீ அரங்கநாதன் சந்நிதியில் ராமானுஜர், வடுக நம்பிகள் மற்றும் பல சிஷ்யர்கள் இருந்தார்கள். அப்போது கோவிலின் பிரசாதம் வழங்கப்பட்டது. வடுக நம்பிகள் பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டுவிட்டு உடனே போய் கையை அலம்பினார். இதை பார்த்து விட்டார் Sri Ramanujar. என்ன செய்கிறீர்கள் வடுக நம்பி என்று கேட்டார். அதற்கு வடுக நம்பிகள், சுவாமி, நேற்று தாங்கள் சொன்னதை தான் செய்தேன். எனக்கு தங்கள் பிரசாதத்தை விட பெருமாள் பிரசாதம் முக்கியமல்ல. தங்களை சேவித்தால் நான் பெருமாளையும் சேவித்த மாதிரி. ஆனால் பெருமாளை மட்டும் சேவித்தால் தங்களை சேவித்ததாக ஆகாது என்று விளக்கம் கூறினார். உடனே Sri Ramanujar சொன்னார், வடுக நம்பியே, நான் உங்களிடம் தோற்றுவிட்டேன் என்று கூறி அவரை வாரி அணைத்து கொண்டார். வடுக நம்பியின் ஆச்சாரிய பக்தியிடம் Sri Ramanujar தோற்றுவிட்டார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? இறை வழிபாட்டிற்கு, இறை உணர்விற்கு குரு பக்தி மிகவும் முக்கியம். குருவின் பாதையில் நடந்து பகவானின் கல்யாண குணங்களை அறிந்து தினமும் அவரை வேண்டி வணங்கினோமானால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசதுர்ஷம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிஹ்ருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயகரம் சர்வலோகைகநாதம்.